மாறன் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் கார்த்தி அதிரடியாக வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா பிருந்தா செம கோவத்தில் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். வெளுத்து எடுக்கிறாப்புல நம்ம கார்த்தியை. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜய் வந்து தேவையில்லாமல் வேணுன்ட்டே வந்து வம்பிழுக்கிறாங்க. அப்போ தான் அவங்க மேலே வந்து இப்போ ஒரு பரிதாபம் வருங்கிறதுக்காக இந்த பக்கம் வேணுன்ட்டே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் இந்த பக்கம் பிருந்தா கிட்ட. அப்படி இருக்க சூழ்நிலையில் பொறுமையை இழந்து இந்த பக்கம் கோவத்தில் கண்ணாப்பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் இந்த வீட்டுக்கு வந்து உரிமையாக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொன்னது ஏன் தப்பு என்ன இருக்குது, என் புருஷன் வந்து என்னை ஏற்றுப்பாருன்னு எனக்கு மனசார நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தான் வந்து அவருக்கு வந்து உரிமையானவ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பிருந்தா வந்து சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கார்த்திக் இங்கே வராங்க. வந்தோடனே என்னாச்சு பிருந்தா அப்படின்னு சொன்னோன்னே பிருந்தாக்கு ஆதரவாக வந்து இந்த பக்கம் விஜயை வந்து கண்ணாப்பண்ணான்னு திட்டிட்டு நீ எதுக்காக வந்து தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தாவை அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். மாடிக்கு மாடிக்கு அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா இப்போ வந்து நான் அழுவுற அழுவுல நீ மச்சான் நீ என்கிட்ட வந்து மனசு மாதிரி வந்து என்னை ஏற்றுக்கிற அளவுக்கு நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் மாடியில் வந்து கார்த்திக் தனியாக வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் சரி போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் நான் சொல்கிறத எனக்காக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையாக வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு வந்து கார்த்திக் காலை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாருங்கள் அன்றைக்கி நடந்தது எல்லாமே உண்மை, யாராவது இந்த விஷயத்தில் இப்படி ஒரு பொய் சொல்லுவாங்களா, என்னை ஏற்றுக்கிட்டு வந்து ச என்னோட வந்து சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருங்கள், இதை விட்டால் எனக்கு வாழ்க்கையில் வந்து வேறு யாருமே கிடையாது, உங்கள் குடும்பத்தை நம்பி தானே நான் இந்த வீட்டுக்கு ஊருக்கு வந்தேன், நான் மாட்டுக்கும் இத்தனை வருஷம் ஊரில் வந்து என்னை யாருமே வந்து எல்லோரும் ஒதுக்கி வச்சுருந்தாங்க, இப்படி இருக்க சொல்லலாம் அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு உங்களால் வந்து இப்போ வரைக்கும் உறுதியாக சொல்ல முடியாது, நான் ஏன் இது மாதிரி விஷயத்துல எல்லாம் பொய் சொல்லிகிட்டு இருக்க போகிறேன், கொஞ்சம் என்னை நம்புங்க அப்படின்னு அழ ஆரம்பித்தோன்னே உடனே வந்து கார்த்திக் வந்து விஜய் அழுவுறதை பார்த்தோன்னா வந்து மனசு கேட்கல, முதல்ல நீ காலில் விழுந்து அழாத எந்திரி, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சாஃப்டாக சொ சொல்ல ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் ஆஹா நம்ம ஐடியா வந்து நல்லபடியாக வந்து செயல்படுத்துகிறோம், இன்னும் கொஞ்சம் வந்து அழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு க கையை பிடிச்சி வந்து எந்திரி, நான் இங்கே பாரு நான் ஒன்றும் சொல்லலை, தயவு செஞ்சு கொஞ்சம் பேசாமல் அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாருங்க நீ அழுதா எனக்கு ஒரு மாதிரியாக கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, அப்படின்னா உங்கள் மனசில் எனக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்ப அது என்னமோ உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் கரெக்டாக வந்து பிருந்தா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம் பிருந்தாக்கு. ஏன்னா என் அக்காவை சொல்லி கூட வந்து உனக்காக தானே நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கு வந்திருக்கேன், நீ என்னடானா இப்படி பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இங்கே வராங்க. என்ன நினச்சிட்டு இருக்க கார்த்தி, நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு இவகிட்ட வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப இங்கே பாரு ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளு பிருந்தா, இனிமேல் வந்து அவகிட்ட வந்து நீ வந்து பிரச்சனை பண்ணாத, அவளே பாவம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேச ஆரம்பித்தோன்னே என்ன பேசிகிட்டு இருக்க கார்த்தி அப்படின்னு கேட்குறாங்க. நீ செய்கிறது எதுவுமே சரி கிடையாது அப்படின்னோடனே, இங்கே பாரு நான் வேறு ஏற்கனவே நிறைய வந்து அவளை வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், அவ கூட சண்டை போட்டு திட்டிகிட்டு இருக்கேன், அதனால் நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே என் அக்கா அப்பயே வந்து சொன்னா தலையில் வந்து கை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கவலையோடு இருக்காங்கன்னே சொல்லலாம். என் வீராவும் சரி கண்மணியும் சரி எவ்வளோ சொல்லியும் நான் கேட்காம நீ தான் முக்கியம்னு நான் வந்து இந்த முடிவு எடுத்தேன் பார்த்தியா, என்னையே தான் சொல்லணும். இனிமேல் இந்த வீட்டில் நீ எப்போ வந்து அவளுக்கு சாதகமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டியோ இதுக்கப்புறம் நான் இங்கே இருந்தால் வந்து சரியாகவே வராது, நான் முதல்ல இந்த இங்கேருந்து கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து கோச்சிக்கிட்டு பிருந்தா வந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய்கிட்ட வந்து அப்போ கூட வந்து பொறுமையாக நிதானமாக வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் போய் வந்து அவளை சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன், நீ கொஞ்சம் வந்து இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டான், உன்கிட்ட சண்டை போட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக சொல்லிட்டு போகிறாங்க. என்ன ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல. இந்த பக்கம் கார்த்திக் திடீர்னு வந்து விஜய்க்கு சாதகமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க பிருந்தா கிட்ட வந்து. பிருந்தா வந்து அவ பேச்சையே கார்த்திக் பேச்சை கேட்காம இனிமேல் என்கிட்ட பேசுகிறவளை வச்சுக்காதேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆவேசமாக வந்து கிளம்புறாங்க. அதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.